கடவுளில் அதிகமானவர் விரும்பப்படும் தெய்வம் அப்படின்னு சொல்லப்படும் முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான நாள் இன்று. முருகப்பெருமானுக்கு அப்படின்னு 3 விரதங்கள் ரொம்பவே முக்கியமாக கடைபிடிக்கப்படுது. அது வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருப்பது வார விரதம் அப்படின்னும், கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருப்பது நட்சத்திர விரதம் அப்படின்னும், சஷ்டி திதியில் அனுஷ்டிப்பது திதி விரதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை நட்சத்திரமும் சஷ்டி திதியும் இணைந்து வரும் இந்த நல்ல நாளில் அற்புதமான மார்ச் 15ஆம் தேதி இன்று ஆறுமுகனுக்கு எந்த நிறத்தில் வஸ்திரம் வாங்கி கொடுத்தா நல்லது அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டுமல்ல என்ன அபிஷேகம் செய்தால் முருகனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதும், அது மட்டுமல்ல என்ன நைவேத்தியம் முருகப்பெருமானுக்கு வைத்தால் நம் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி சுகபோக வாழ்வை வாழலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்குரிய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலும் கூட வருடத்தில் 3 மாதங்களில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் ரொம்பவே சிறப்பாக பார்க்கப்படுது. கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் திருக்கார்த்திகை அப்படின்னு நம்ம ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுவோம். அதே போல் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை, தை மாதத்தில் வரும் தை கிருத்திகை ரொம்பவே முக்கியமான ஒரு விரத நாட்களாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல மாதம் தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரமும் ரொம்பவே சிறப்புக்குரிய நாளாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல சஷ்டி விரதம் இருப்பது, சஷ்டி திதியில் முருகனுக்கு விரதம் இருந்தோன்னா மகத்தான பல நன்மைகள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறதும் உண்மை. இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது சந்திர பகவானின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட கால கணிப்பு முறையில் 15 நாட்களுக்கு ஒரு முறை வரும் ஒரு நாளை குறிக்குது இந்த சஷ்டி திதி. இந்த நாட்கள் பொதுவாக திதி அப்படிங்கிற பெயரால் சொல்லப்படுது. அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் 6வது நாள் தான் இந்த சஷ்டி திதி அப்படின்னு சொல்லப்படும். அமாவாசையை அடுத்து வரும் சஷ்டியை சுக்லபக்ஷ சஷ்டி அப்படின்னும், வளர்ப்பிறை சஷ்டி அப்படின்னும், பௌர்ணமியை அடுத்து வரும் சஷ்டியை கிருஷ்ணபட்ச சஷ்டி அப்படின்னும், தேய்பிறை சஷ்டி அப்படின்னும் சொல்லப்படுறாங்க. அந்த வகையில் இன்று அமாவாசைக்கு அடுத்து வரும் சஷ்டியை சுக்லபட்ச சஷ்டி அப்படிங்கிறோம், வளர்ப்பிறை சஷ்டி அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வளர்ப்பிறை சஷ்டி நாளில், அது மட்டுமல்ல கிருத்திகை நட்சத்திரமும் இணைந்து வரும் இந்த அற்புதமான நாளில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை பெற்றுத்தரும். காலையிலேயே எழுந்து குளித்து முருகப்பெருமானை நினைத்து நம் வீட்டில் இருக்கும் மலர்களை தொடுத்து நம் கையாலே வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானுக்கு மாலையாக சாற்றி முருகா முருகாவென்று மூச்செல்லாம் விட்டுடுவேன் முருகப்பெருமானே அப்படின்னு மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு முருகனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், அதுவும் முருகப்பெருமானுக்கு பிடித்த நெய்வேத்தியமான சர்க்கரை பொங்கல், பாயாசம், இந்த மாதிரி நைவேத்தியத்தை வீட்டில் செய்து தீப தூப ஆராதனை காட்டி முருகப்பெருமானை வழிபடலாம். கோவிலுக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த கிருத்திகை நட்சத்திரமும் சஷ்டி நாளும் இணைந்து வரும் இந்த அற்புதமான நன்னாளில், அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு இந்த அற்புதமான நன்னாளில் மஞ்சள் நிறத்திலான அல்லது பச்சை நிறத்திலான அதோட பட்டும் சேர்ந்து இருக்குமாறு வஸ்திரம் வாங்கி முருகப்பெருமானுக்கு சாத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான பலனை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அது மட்டுமல்ல, என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், அது மட்டுமல்ல என்ன அபிஷேகம் செய்தால் முருகனுக்கு ரொம்பவே பிடித்தமான அபிஷேகம் அப்படின்னு சொல்லப்படும் பால் அபிஷேகம். முடிந்தவரை எவ்வளவு பால் வாங்கி கொடுக்க முடியுமோ பால் வாங்கி கொடுத்து முருகப்பெருமானுக்கு நடைபெறும் அந்த அபிஷேக ஆராதனையை கண்குளிர பார்த்து, தீப தூப ஆராதனை பார்த்து கண்குளிர வேண்டி மனமுருகி வேண்டி முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழ. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.